பீகாருக்கு ஒரு நடிகர் இருக்கானா? மத்திய பிரதேசத்துக்கு ஒரு நடிகர் இருக்கானா? ராஜஸ்தானுக்கு ஒரு நடிகர் இருக்கானா? பஞ்சாப்க்கு ஒரு நடிகர் இருக்கானா? ஜார்க்கண்டுக்கு ஒரு நடிகர் இருக்கானா? இந்த ஜார்க்கண்டுக்கும் யூபிக்கும் பீகாருக்கும் மத்திய பிரதேசத்துக்கும் ஒரிசாவுக்கும் ஒரே ஒரு அபிஷேக் பச்சான், ஒரே ஒரு அமிதாப் பச்சான், ஒரே ஒரு ஷாருக் கான். எல்லாம் மும்பையில் இருப்பான். எல்லா சினிமாவும் ஹிந்தியில் எடுப்பான். மராட்டிய சினிமா இல்ல, ராஜஸ்தான்ல சினிமா இல்ல, ஒரியால சினிமா இல்ல, வங்கத்துல சினிமா இல்ல, எல்லாம் பாலிவுட், எல்லாம் மும்பைக்கு வா. ஏன்னா ஹிந்தி பிரைடு. ஆனா நம்ம ஊர்ல தெலுங்குக்கு ஒரு சினிமா, தமிழுக்கு ஒரு சினிமா, கன்னடத்துக்கு ஒரு சினிமா. ஏன் தெரியுமா? பேராசான் பெருந்தகை பேரறிஞர் அண்ணா என்கிற பெருமகன் தமிழ் சினிமாவை கட்டி எழுப்பினார். தமிழ் சினிமாவை கட்டி எழுப்பினார். இயக்குனரை விட நடிகரை விட பல மடங்கு சம்பளத்தை வாங்கி வசனகர்த்தாவாக கதைகளை தமிழ் சமூகத்துக்கு கொடுத்து தமிழை பிரைடாக உயர்த்தி தமிழ் மொழி, தமிழ் ஆளுமை, அன்னை தமிழ் மொழி என்று உலகுக்கு சொன்ன கலைஞர் என்கிற பெருமகன் தமிழ் சினிமாவை கட்டி எழுப்பினார். அவனா பிழைத்துக் கொள்ளான் இருக்கல. உங்களை போல என்ன போல சாதாரண சாமானியன் விஜய் 200 கோடி ரூபா, எவ்வளவு 200 கோடி ரூபா சம்பளம் வாங்குறாருன்னா, தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டாராக நடிகர் விஜய் இருக்கிறாருன்னா, இது மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டார் தமிழ்நாட்டுக்கு விஜய் போல் பக்கத்துல பவன் கல்யாண் ஒருத்தர் இருக்காரு. மூளையை மட்டும் போய் மூடிட்டு அடகு வச்சுட்டு கொஞ்ச நாள் காவிச்சாயம் கொடுத்த பவன் கல்யாண், சாதாரண பவன் கல்யாண் உச்சபட்ச நடிகர், தெலுங்கு சினிமாவுடைய உச்சபட்ச நடிகர். பக்கத்துல கர்நாடகாவில் ராஜ்குமார் உச்சபட்ச நடிகர், பக்கத்துல இருக்க கேரளாவில் மம்முட்டியும் மோகன்லாலும் உச்சபட்ச நடிகர். தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார் யார் என்றால் பெருமரியாதைக்கு நடிகர் ரஜினிகாந்தை நாம் சொல்லுவோம். கர்நாடகாவின் சூப்பர் ஸ்டார் யார் என்றால் நாம் ராஜகுமாரை சொல்லுவோம். தமிழ்நாட்டுக்கு ஒரு நடிகர் இருக்கிறார், கேரளாவுக்கு ஒரு நடிகர் இருக்கிறார், ஆந்திராவுக்கு ஒரு நடிகர் இருக்கிறார். அன்பு கொண்ட பிள்ளைகளே, நீங்கள் யாராவது உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு நடிகர் இருக்கான்னு கேட்டீங்களா? தமிழ் சினிமா வளர்ந்தது, தமிழ் நடிகர் வந்தான். ஏறிய மரத்திலிருந்து எச்சி துப்புகிறார், தன் மேலேயே துப்பிக் கொள்ளட்டும். நன்றி. இந்தியாவில் பல்வேறு மொழிகள் இருக்கிறது. மரியாதைக்குரிய அண்ணன் அமைச்சர் அவர்கள் பேசுகிற போது, தமிழ் எங்களுடைய மூத்த மொழி, மாந்தன் முதல் மாந்தன் பிறந்த மொழி தமிழ், இரும்பின் தொடக்க காலம் தமிழ், உலகத்தில் இருக்கிற தமிழர்கள்லாம் பெருமையோடு இருக்கிறோம் என்று நம்முடைய வரலாற்று பதிவுகளை சொன்னார். ஆம், எங்கள் மொழி மீது எங்களுக்கு உரிமை உண்டு, எங்கள் மொழி மீது எங்களுக்கு காதல் உண்டு, எங்கள் மொழி மூத்த மொழி என்பதை செருக்கும் பரிமிதம் எங்களுக்கு உண்டு. நாங்கள் மூத்த மொழி என்பதற்காக, எங்கள் மொழி உயர்தனிச்ச மொழி என்பதற்காக, எங்கள் மொழிதான் பெரிய மொழி என்பதற்காக நாங்கள் இந்தி எதிர்க்கவில்லை. அதற்கு மாறாக இந்தி என்றால் இந்தியாவின் அடையாளம் என்று சொல்கிற போதுதான் இந்தி இந்தியாவின் அடையாளம் இல்லை, இந்தியாவில் காஷ்மீர் என்கிற மாநிலம் இருக்கிறது, அவன் காஷ்மீர் என்கிற மொழியை பேசுகிறான். இமாச்சல பிரதேசம் என்கிற மாநிலம் இருக்கிறது, அவன் பஹாயி என்கிற மொழியை பேசுகிறான். ஜார்க்கண்ட் என்கிற மாநிலம் இருக்கிறது, அவன் போஜ்பூரியும் கனோஜ் என்கிற மொழியை பேசுகிறான். பீகார் என்கிற மாநிலம் இருக்கிறது, அவதியையும் போஜ்புரியும் கனோஜையும் சாந்திலையும் மைதிலியும் பேசுகிறான். உத்தரப்பிரதேசம் என்கிற மாநிலம் இருக்கிறது, உருதுவையும் இங்க இருக்கக்கூடிய இந்துஸ்தானுடைய பழைய வடிவமாக இருக்கக்கூடிய சமஸ்கிருதத்துக்கெல்லாம் முந்தைய மொழியான அவதி மொழியும் கனோஜையும் சாந்திலையும் பேசுகிறான். ராஜஸ்தான் என்கிற மாநிலம் இருக்கிறது, அவன் மார்வாரி என்கிற மொழியை பேசுகிறான். குஜராத் என்கிற மாநிலம் இருக்கிறது, அவன் குஜராத்தி என்கிற மொழியை பேசுகிறான். மகாராஷ்டிரா என்கிற மாநிலம் இருக்கிறது, அவன் மராட்டி என்கிற மொழியை பேசுகிறான். மேற்கு வங்கம் என்கிற மாநிலம் இருக்கிறது, அவன் உயர்தனி செம்மொழிகளோடு தொடர்போடு இருக்கிற இலக்கியங்களை கொண்ட வங்கம் என்கிற மொழியை பேசுகிறான். அசாம் என்கிற மாநிலம் இருக்கிறது, அவன் அசாமி என்கிற மொழியை பேசுகிறான். நாகாலாந்து என்கிற மாநிலம் இருக்கிறது, அங்கு நாகா என்கிற மொழி பேசப்படுகிறது. திரிபுரா என்கிற ஒரு மாநிலம் இருக்கிறது, அங்கு திரிபுரி என்கிற மொழி பேசப்படுகிறது. ஆந்திரா, தெலுங்கானா என்ற மாநிலங்கள் இருக்கிறது, அங்கு சுந்தர தெலுங்கு பேசப்படுகிறது. பக்கத்தில் கர்நாடகா என்கிற மாநிலம் இருக்கிறது, அங்கு கன்னடம் பேசப்படுகிறது. பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளா என்கிற மாநிலத்தில் மலையாளம் பேசப்படுகிறது. நம் தமிழ்நாட்டில் செம்மொழியான தமிழ் பேசப்படுகிறது. இத்தனை மொழிகள் இருக்கிற போது, இந்தியாவின் அடையாளமாக இந்தியை திணிக்கிற போது நாங்கள் சொன்னோம், பெரும்பான்மை மொழி என்பதற்காக நீங்கள் இந்தியை திணிக்காதீர்கள். அவன் சொல்கிறான், நீங்கள் இந்தி படித்தா நல்லது தானே, இந்தி படிச்சா எல்லாரும் உயரலாம் தானே. இங்க இத்தனை தம்பி இருக்கீங்களே, டேய் தம்பி பிஸ்கட் சாப்பிட்ற தம்பி, இத்தனை பேர் இருக்கோம்ல, நமக்கெல்லாம் ஒரு கனவு இருக்குல்ல. உன்னைத்தான் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு டாக்டர் முடிச்சுட்டு, இன்ஜினியர் முடிச்சுட்டு டாக்டர் முடிச்சுட்டு வக்கீல் முடிச்சுட்டு நம்ம அப்பா அத்தாலாம் நம்மளுக்கு அமெரிக்காவுக்கு அனுப்பலாம், லண்டனுக்கு அனுப்பலாம், சிங்கப்பூருக்கு அனுப்பலாம், இல்ல சவுதிக்கு போகலாம், துபாய்க்கு போகலான்னு கனவு இருக்கா இல்லையா? ஒரு ஆசை இருக்குல்ல. உங்க யாருக்காவது இந்த கூட்டத்தில் இருக்க யாருக்காவது, பின்னாடி இருக்க ஆத்தா அம்மா தங்கச்சி யாருக்காவது என் பிள்ளைய நல்லா ஹிந்தி படிக்க வச்சு எப்படியாவது பீகாருக்கு அனுப்பணும், யூபிக்கு அனுப்பணும் ஆசை இருக்கா? நமக்கு ஆசை இருக்கா? நடுராத்திரி நான் ஏன் சுடுகாட்டுக்கு போகணும்னு யோசிப்போம். தமிழ்நாட்டில் பிறந்த எந்த தமிழருக்கும் எங்களுக்கு அமெரிக்கா ஆசை இருக்கிறது, லண்டன் கனவு இருக்கிறது, ஏன் துபாய் கனவு இருக்கிறது, சிங்கப்பூர் கனவு இருக்கிறது. ஆனால் எங்களுக்கு ஒருபோதும் பீகாருக்கோ யூபிக்கோ நான் போய் பொழைக்க வேண்டிய நிலை இல்லை. ஆனா யூபிலையும் பீகார்லையும் பிறந்து வளர்ந்த என்னை விட நல்லா ஹிந்தி பேசுகிற மரியாதைக்குரிய ஆடு அண்ணாமலையை விட நல்லா ஹிந்தி பேசுகிற ஹச்ராஜா என்கிற மனிதரை விட நல்லா ஹிந்தி பேசுகிற, ஏன் இங்க இருக்கக்கூடிய எத்தனையோ நடிகை நடிகைகளை விட நல்லா ஹிந்தி பேசுவோம்னா எந்த ஊருக்கு வந்துட்டான்? நம்ம ஊர் தமிழ்நாட்டுக்கு பொழைக்க வந்துட்டானா இல்லையா? பொழைக்க வந்துட்டானா இல்லையா? வந்திருக்க தமிழ்நாட்டுக்கு வந்திருக்க யார்ட்டையும் இந்த கடைகள்லையோ தெருவில் பானிபூரி விற்கிறவன்ட்ட, சொட்டு விற்கிறவன்ட்ட, ஐஸ் விற்கிறவன்ட்ட, நம்மளோட சேர்ந்து சக தோழனா இருக்க யார்ட்டையாவது இந்திக்காரன்ட்ட போய் நீ தமிழ்நாட்டுக்கு வந்துட்டியே, உனக்கு தமிழ் தெரியுமா, தமிழ்ல திருக்குறள் தெரியுமா, ஆத்திசூடி தெரியுமா, தமிழ்ல தேமா இனிமா வாய்ப்பாடு தெரியுமா, இலக்கண இலக்கியம் தெரியுமான்னு என்னைக்காவது கேட்போமா? தம்பி உனக்கு டீ ஆத்த தெரியுமா, டீ போடுறதுன்னு கேட்பான். அண்ணன் டீ ஆத்தி தருவான். தம்பி உனக்கு தெருக்கூட்ட தெரியுமா, நம்மளோட சேர்ந்து தெருக்கூட்டுவான். தம்பி நான் சாப்பிட்ட எச்சியாலை எடுப்பியா, என்னோட சேர்ந்து எடுப்பான். அவனுக்கு வேலை செய்ய தெரியுமான்னு தான் கேட்பேன் மொழிய, உனக்கு திருக்குறள் தெரியுமா, தேவாசகம் தெரியுமா, உனக்கு திருப்பாவை தெரியுமா, இங்க எங்களை இலக்கண இலக்கியங்கள் தெரியுமா, தேமா இனிமா தெரியுமான்னு தமிழ் இலக்கண இலக்கியத்தை கேட்க மாட்டான். வருகிறவனுக்கு டீ நல்லா போட தெரிஞ்சா எங்காலும் 300 ரூபா சம்பளம் கேட்பான். அவன் 100 ரூபா கொடுத்தா வேலை செய்வான். எங்காளு ஐஸ்கிரீம் விற்கிறதுக்கு கூச்சப்படுவான். இந்த சாதிக்காரன் இது பண்ணலாமா யோசிப்பான். அவன் வெள்ளையா முழு முழுன்னு அண்ணா 100 ரூபா கொடுத்தா போதுனாம்பான். நல்லா வேலை செய்வானான்னு தான் கேட்பான். அப்ப தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிற எந்த இந்திய சகோதரர்கள், இந்தி பேசுகிற சகோதரர்கள் யாரு தமிழ் இலக்கண இலக்கியம் தெரிஞ்சு வரல, உடல் மொழியில் ஒரு உழைப்பை நம்பி வருகிறான், நான் வேலை கொடுக்கிறோம். ஒருவேளை என் பிள்ளைகள், ஒருவேளை என் பிள்ளைகள் திராவிட இயக்கமும் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழர் கலைஞரும் போட்ட விதை, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்ங்கிற எங்க அன்பு முதலமைச்சர் ஆளுகிற இந்த மாநிலத்திலிருந்து நாங்கள் சத்தியமிட்டு சொல்கிறோம், தமிழ்நாட்டிலிருந்து தமிழர்கள் ஒருபோதும் வயிற்று பிழைப்பிற்கு பீகாருக்கோ யூபிக்கோ வந்த வரலாறும் இல்லை, வரப்போவதும் இல்லை. காரணம், எங்களுடைய மொழி ஆளுமை, எங்களுடைய நில உழைப்பு, எங்கள் நிலவியல், எங்களுக்கு கிடைத்திருக்கிற தத்துவம், தத்துவ மரபு தலைவர்கள் இந்த நாட்டை பாதுகாத்து வளர்த்தார்கள். ஏன் போஜ்பூரிக்கு, ஏன் யூபிக்காரன் பீகார்காரன் இங்க வர்றா தெரியுமா? ஏன் தெரியுமா? நாடு விடுதலை ஆகிறது. நாடு விடுதலையானவுடன் இந்தியாவுடைய ஒரே மொழி ஹிந்தி மொழி, ஹிந்தி தான் இந்தியாவுடைய அடையாளம் என்று அறிவித்து விடுகிறான். தமிழ்நாட்டை சேர்ந்த என்னுடைய பாட்டன்கள் முப்பாட்டன்கள் எண்ணடங்காத முன்னேற்றிய ஏர்கள் தந்தை பெரியார் என்கிற பெரும் கிழவன் விதைத்த விதையால் இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம். நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரை, செந்தமிழுக்கு தீமை வந்த வேண்டும், இந்த தேகம் முழுவதும் லாபம் உண்டோ, விந்தை மொழி எங்கள் மொழி, அதை வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம். இந்திக்கு செல் தந்திடுவார் அந்த இடரை காரி உமிழ்த்திடுவோம். எப்பக்கம் வந்து புகுந்துடும் இந்தி எத்தனை பட்டாலும் கூட்டி வரும் அற்பமான இந்திதனை அழித்துளிவோன் ஆதிக்கத்தனை மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எம்மை மாற்ற நினைக்கும் சிறைச்சாலை ஏங்க விடவும் தமிழ் தாய்தனை இவ்வுயிர் உடலை விட்டு நீங்க வர என்று சொல்லி இந்தி எதிர்த்து போராடணும். இந்தி திணிப்பு கூடாது சொன்னான். அதனால இந்தி இந்த ஊருக்கு வரல. ஆனா யூபிக்கும் பீகாருக்கும் இந்தி போச்சு. யூபிக்கும் பீகாருக்கும் இந்தி தாய்மொழி இல்ல. இங்க இந்தி பேசுகிற சகோதரனை உங்க வீட்டுக்கு வர்றவன்ட்ட உன் மதர் டங் என்னன்னு கேளுங்க, உன் தாய்மொழி என்னன்னு கேளுங்க. அண்ணா என் தாய்மொழி கனௌஜ் நான்பா, அண்ணா என் தாய்மொழி அவதி நான்பா, அண்ணா என் தாய்மொழி மைதிலி நான்பா, அண்ணா என் தாய்மொழி சாந்திலி நான்பா. தேச பெருமை, தேசப்பற்று, நாமெல்லாம் இந்தியர்கள் என்று சொல்லி பீகார் யூபி மீது இந்தியை திணித்தார்கள்.
பீகார் யூபி இந்திய திணித்தார்கள். அந்த பாவம் பீகார்காரன் யூபிக்காரனு வழியே இந்திய படிச்சான். ஒன்னாம் கிளாஸ்ல கட்டாய பாடம் ஹிந்தி, ரெண்டாம் கிளாஸ்ல கட்டாய பாடம் ஹிந்தி, மூணாம் கிளாஸ்ல கட்டாய பாடம் Hindi, science, social science, mathematics, அறிவியலையும் சமூக அறிவியலையும் ஹிந்தியிலே எடுத்தான். நகி நகி அண்ணா எனக்கு இந்த ஹிந்தி வரமாட்டேங்குதான்னு அப்பம் பார்த்த ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு திருப்பி போனான். அப்பம் பார்த்த செருப்பு தைக்கிற வேலையை திருப்பி வேலைக்கு போனான். அப்பம் பார்த்த ஏறு ஓட்டுற வேலையை, அப்பம் பார்த்த விவசாயத்தை மீண்டும் ஸ்கூலுக்கே போக முடியாம, கல்லூரிக்கே போக முடியாம பீகார்காரன் யூபிக்காரனு ஸ்கூல் இடைநிற்றலை விட்டுட்டு பாதியோட ஸ்கூலை விட்டுட்டு எப்படி எதுக்கு நான் ஸ்கூலுக்கு போனேன் கேட்டா இந்த கணக்கே வரலைங்க, இந்த இங்கிலீஷே எனக்கு வரலைங்க, இங்கிலீஷ் வாத்தியார எமன் நம்ம சொன்னோம்ல, அது மாதிரி பீகார்காரன் யூபிக்காரன் இந்தியே வரலைன்னு கட்டாயம் இந்தி படிக்க சொன்னதுனால ஸ்கூலை விட்டுட்டு அன்றாடங்காட்சி வேலைக்கு போனான். நல்லா வேலை பார்த்தான். அந்த ஊர்ல ஒரு நாளைக்கு 70 ரூபா சம்பளம் கிடைச்சு. 16 வயசு 17 ஆச்சு. அந்த வீட்டுல அப்பா அம்மா, டேய் 70 ரூபா வாங்குறியே, ஏதாவது வெளிநாட்டுக்கு போனா இன்னும் கை நிறைய சம்பாதிக்கலாமா? நம்ம படிச்ச அறகுறை இங்க ஹிந்திக்கு ஆங்கிலேய அறிவுக்கு அமெரிக்காவில் வேலை கொடுப்பான், தமிழ்நாட்டுக்கு போலான்னு இந்த ஊருக்கு வந்தான். 200 ரூபா கொடுத்தான். நீனு நானும் பார்க்க மறுத்த வேலையை இந்திய சகோதரன் 28 லட்சம் பேர் இந்திய திணித்ததால், தன் தாத்தா பாட்டி மீது தன் அப்பா மீது இந்திய திணித்ததால் பள்ளி கல்வியை மறந்துட்டு தன் தாய்மொழியில கல்வி இருக்காதனால யூபி காரனும் பீகார்காரனும் அந்த சகோதரன் நம்ம ஊருக்கு வேலைக்கு வந்துட்டான். நம்ம இந்தி படிக்காதனால, நம்ம இந்தி படிக்காதனால என்ன தெரியுமா? இந்தி தெரியாது போடா என்று சொன்ன தமிழ்நாடு மருத்துவ கட்டமைப்பில் இதோ உங்கள் அமைச்சர் வைத்து பெருமையோடு சொல்கிறேன், வளர்ந்த மாநிலத்தில் முதலிடத்தில் இருக்கிறது, முதலிடத்தில் இருக்கிறது. ஆனால் பீகார் என்கிற மாநிலம் 23வது இடத்துல இருக்கு இந்தி படிச்ச மாநிலம். போக்குவரத்து கட்டமைப்பில் இந்தி தெரியாது போடா என்று சொன்ன தமிழ்நாடு, இந்தி தெரியாது சொன்ன தமிழ்நாடு 2ஆம் இடத்தில் இருக்கிறது. அந்த யூபி பீகார் 23வது இடத்துல இருக்கு. தனி மனித வளர்ச்சி உனக்கு இன்னைக்கு 360 ரூபா டெய்லி வேஜஸ்னா பீகார்ல 120 ரூபா. தனி மனித வளர்ச்சியில் இந்தியாவில் இந்தி தெரியாது போடா என்று சொன்ன தமிழ்நாடு 2வது இடத்தில் இருக்கிறது. அந்த இந்தி படிச்ச பீகார் யூபி 24வது இடத்துல இருக்கு. மேடை போட்டு பேசுற எந்த அரசியல்வாதியாவது, தமிழ்நாட்டு அரசியல்வாதியில, அது பிஜேபி ஆகட்டும், இல்ல இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய நடிகர் விஜய் ஆகட்டும், யாராவது ஒருத்தர் மேடை நின்னுட்டு நான் ஆட்சிக்கு வந்தால் சிங்கப்பூரை போல் மேம்படுத்துவேன்னு சொல்லுவான். நான் ஆட்சிக்கு வந்துட்டால் அமெரிக்காவை போல மேம்படுத்துவேன்பா. நடிகர் வடிவேல் வைகைப்புயல் சொன்னது போல துபாய்க்கு போனா ரோட்ல சோத்த போட்டு அடிக்கலாமே, ரோடு கிளீனா இருக்கு. அமெரிக்கா போனா ட்ரெயின்லாம் பளபளன்னு இருக்கு, அமெரிக்கா போனா அந்த யூனிவர்சிட்டி அழகா இருக்குன்னு எந்த அரசியல்வாதியும் தமிழ்நாட்டு மேடைகளில் அமெரிக்காவை ஒப்பிடுவான், லண்டனை ஒப்பிடுவான், சிங்கப்பூர் ஒப்பிடுவான். யாராவது ஒருத்தன், யாராவது ஒருத்தன் ஒத்த ஓட்டு அண்ணாமலை ஆகட்டும், கச்சராஜ் ஆகட்டும், தற்கொலை விஜய் ஆகட்டும், யாராவது ஒருத்தன் பீகாரை பாரு, யூபியை பாரு, ஒப்பிடுறானா? ஒப்பிடுறானா? ஒப்பிட மாட்டான். ஏன்னா இவன் நம்ம விட 50 ஆண்டு பின்தங்கி இருக்கான். இன்னமும் காய்ச்சல் வந்தா போய் பாராசிட்டமால வாங்கி தெரு தெருவா போ, மக்கள் மருத்துவமனை இருக்குன்னு நம்ம சொல்றோம். அவன் மாட்டு மூத்திரத்தை குடி, சாணியை பூசுன்னு அவன் சொல்றான். கஸ்டமரிய பிராக்டிஸ் பேர்ல பின்தங்கி இருக்கான். நம்ம வளர்ந்திருக்கோம். உங்களிடம் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். ஒரு மரியாதை நடிகர் விஜய் அவர்கள் சொல்கிறார்கள், பாசிசமும் பாயாசமும் ஒண்ணு. அந்த பாசிசம் சொல்லுது இந்திய படி, இந்திய திணி நம்ம சொல்லுது. அவர் ரெண்டு பாயாசங்கிறார். இந்த கோடம்பாக்கம் இருக்குல்ல, கோடம்பாக்கம், கோடம்பாக்கத்துக்கு பேர் என்னங்க? பேர் என்ன? கோலிவுட்டா? கோலிவுட் தானே. எனக்கு நல்லா ஆட தெரியும், எனக்கு நல்லா பாட தெரியும், எனக்கு நல்லா எழுத தெரியும், நான் நல்லா கவிதை எழுதுவேன், நான் நல்லா இசையமைப்பேன், நான் அழகா இருக்கேன் அப்படின்னு சினிமா துறையை நோக்கி இந்த இளம் தலைமுறை வருதுல. எங்கோ வடுகப்பட்டியில் பிறந்த பேயத்தேவனுடைய மகனாக பேரனாக பிறந்த எங்கள் கள்ளிக்காட்டை இதிகாசம் கொடுத்த வைரமுத்தவர்கள் எனக்கு தண்ணீர் தேசம் அமைக்க தருகிறது, என் தமிழை கொண்டாட தருகிறது. நான் ஆடிய ஆடிய கலைகள் 64 ஆயக்கலைகள் கத்தது போல் என் தமிழ் அன்னையை பாராட்டுகிறேன், போட்டுகிறேன் என்று தன் சாதிக்காரர்களால் ஒதுக்கப்பட்டு, தன் ஊருக்காரர்களால் ஒதுக்கப்பட்டு, எப்படி போனாலும் சென்னையில பொழைச்சுக்கோன்னு தன் கவிதையை தூக்கிட்டு சென்னைக்கு வந்தாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் அல்ல, ஒட்டுமொத்த உலக தமிழர்களின் ஒப்பற்ற கவிஞராக வைரமுத்து நிற்கிறான். இசையானி இளையராஜா ஊருக்குள் இசையமைத்தார். நீ எந்த சாதிக்காரன்னு கேட்டான். உன் இசை எனக்கு தீட்டென்றான். கிளம்பி வந்தார் சென்னைக்கு, கோடம்பாக்கம் வந்தது. இன்று உலகமே பாராட்டுகிற இசையானி இளையராஜாக இந்த கோடம்பாக்கம் வளர்த்து விட்டிருக்கிறது. உங்கள் ஒரு ஏஆர் ரஹ்மான், ஒரு எஸ் ஆர் ராஜகுமார், தீனா, நீ பார்க்கிற அனிருத், எத்தனையோ எண்ணிலடங்காத இசையமைப்பாளர்கள், எத்தனையோ கதாசிரியர்கள், எத்தனையோ நடிகர்கள், நடிகைகள், எத்தனையோ திரைப்பட பாடலாசிரியர்கள் என்று இந்த சினிமா துறை வளர்ந்திருக்குல்ல. தமிழ் சினிமா என்றால் கோடம்பாக்கம், கோடம்பாக்கம் போனா பிழைத்துக் கொள்ளான் இருக்குல்ல. உங்களை போல என்ன போல சாதாரண சாமானியன் விஜய் 200 கோடி ஓவா, எவ்வளவு 200 கோடி ஓவா சம்பளம் வாங்குறாருன்னா, தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டாராக நடிகர் விஜய் இருக்கிறாருன்னா, இது மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டார் தமிழ்நாட்டுக்கு விஜய் போல். பக்கத்துல அந்த பவன் கல்யாண் ஒருத்தர் இருக்காரு, மூளையை மட்டும் போய் மோடிட்டு அடகு வச்சுட்டு கொஞ்ச நாள் காவிச்சாயம் கொடுக்கிற பவன் கல்யாண், சாதாரண பவன் கல்யாண், உச்சபட்ச நித்திர நடிகர், தெலுங்கு சினிமாவுடைய உச்சபட்ச நடிகர். பக்கத்துல கர்நாடகாவில் ராஜ்குமார் உச்சபட்ச நடிகர், பக்கத்துல இருக்க கேரளாவில் மம்முட்டியும் மோகன்லாலும் உச்சபட்ச நடிகர். தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார் யார் என்றால் பெருமரியாதைக்கு நடிகர் ரஜினிகாந்தை நாம் சொல்லுவோம். கர்நாடகாவின் சூப்பர் ஸ்டார் யார் என்றால் நாம் ராஜகுமாரை சொல்லுவோம். தமிழ்நாட்டுக்கு ஒரு நடிகர் இருக்கிறார், கேரளாவுக்கு ஒரு நடிகர் இருக்கிறார், ஆந்திராவுக்கு ஒரு நடிகர் இருக்கிறார். அன்பு கொண்ட பிள்ளைகளே, நீங்கள் யாராவது உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு நடிகர் இருக்கான்னு கேட்டீங்களா? பீகாருக்கு ஒரு நடிகர் இருக்கானா?
மத்திய பிரதேசத்துக்கு ஒரு நடிகர் இருக்கானா? ராஜஸ்தானுக்கு ஒரு நடிகர் இருக்கானா? பஞ்சாப்க்கு ஒரு நடிகர் இருக்கானா? ஜார்க்கண்டுக்கு ஒரு நடிகர் இருக்கானா? இந்த ஜார்க்கண்டுக்கும் யூபிக்கும் பீகாருக்கும் மத்திய பிரதேசத்துக்கும் ஒரிசாவுக்கும் ஒரே ஒரு அபிஷேக் பச்சான், ஒரே ஒரு அமிதாப் பச்சான், ஒரே ஒரு ஷாருக் கான். எல்லாம் மும்பையில் இருப்பான். எல்லா சினிமாவும் ஹிந்தியில் எடுப்பான். மராட்டிய சினிமா இல்ல, ராஜஸ்தான்ல சினிமா இல்ல, ஒரியால சினிமா இல்ல, வங்கத்துல சினிமா இல்ல, எல்லாம் பாலிவுட், எல்லாம் மும்பைக்கு வா. ஏன்னா ஹிந்தி பிரைடு. ஆனா நம்ம ஊர்ல தெலுங்குக்கு ஒரு சினிமா, தமிழுக்கு ஒரு சினிமா, கன்னடத்துக்கு ஒரு சினிமா. ஏன் தெரியுமா? பேராசான் பெருந்தகை பேரறிஞர் அண்ணா என்கிற பெருமகன் தமிழ் சினிமாவை கட்டி எழுப்பினார். தமிழ் சினிமாவை கட்டி எழுப்பினார். இயக்குனரை விட நடிகரை விட பல மடங்கு சம்பளத்தை வாங்கி வசனகர்த்தாவாக கதைகளை தமிழ் சமூகத்துக்கு கொடுத்து தமிழை பிரைடாக உயர்த்தி தமிழ் மொழி, தமிழ் ஆளுமை, அன்னை தமிழ் மொழி என்று உலகுக்கு சொன்ன கலைஞர் என்கிற பெருமகன் தமிழ் சினிமாவை கட்டி எழுப்பினார். அவர்கள் போட்ட பாதையில வந்து நின்றுக்கிட்டு ஒருவேளை உத்தரப்பிரதேச விஜய் பிறந்திருந்தா உங்க ஊருக்கு பானிபூரி விற்க வந்திருப்பார், உங்க ஊருக்கு சொட்டு விற்க வந்திருப்பாரு. அண்ணா நாங்க சந்திரசேகரன் மகன் இல்லைன்னா நான் அப்ஸ்டார் சாதாரண அண்ணா நல்லா ஹிந்தி பேசுவேன். நானு என் ஊர் ராமநாதபுரத்துக்கு சிவகங்கைக்கு என்ன வந்திருப்பாரு? பானிபூரிக்கு வந்திருப்பாரு. இன்னைக்கு உச்சபட்ச நடிகரா வந்திருக்க மாட்டாரு. உச்சபட்ச நடிகரா வளர்ந்திருக்காருன்னா இந்தியை திணிக்காமல் தடுத்து, இந்தியை தடுத்து தமிழை பாதுகாத்ததால் தமிழ் சினிமா வளர்ந்தது. தமிழ் நடிகர் வளர்ந்தான். ஏறிய மரத்திலிருந்து எச்சி துப்புகிறார், தன் மேலேயே துப்பிக் கொள்ளட்டும். நன்றி. இளைஞரணியை வைத்துக் கொண்டு மூன்று இலக்கோடு இந்த கூட்டத்தை நடத்துகிறது. ஒன்று, இந்தி என்கிற மொழியை எங்கள் மீது திணிக்காதீர். ஏன் இந்தியை திணிக்காது என்று சொல்கிறோம்? இந்தியில் அறிவியல் இல்லை, இந்திய இலக்கண இலக்கியங்கள் இல்லை, இந்தி செல்வ பெற்ற மொழி இல்லை. எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் சொன்னாரே, உங்களுக்கு தெரியுமா, உலகின் மூத்த மொழி என்று தமிழை நாம் கொண்டாடுகிறோம். என் மூத்த மொழி என்பதற்காக நான் இந்தியாவுடைய இந்தி பேசுவோனும், தெலுங்கு பேசுவோனும், கன்னடம் பேசுவோனும், மலையாளம் பேசுவோனும், மராட்டி பேசுவோனும் தமிழை பேச என்று சொல்லவில்லை. எங்கள் தமிழை எங்களை பேச விடுங்கள், எங்கள் தமிழில் ஆட்சி மொழியை நடத்துங்கள் என்று நாங்கள் சொல்கிறோம். எங்களுக்கு மொழி வரலாறு உண்டு. இந்தியாவுடைய ஆட்சி மொழியாக இந்தியை அறிவிக்கிற போது பெருமரியாதைக்கு ஜனநாயகத்தின் மன்னன் என்று நாம் இன்று பாராட்டுகிற ஜவஹர்லால் நேரு அவர்கள் பெரும்பான்மை மக்கள் இந்தியை பேசுகிறார்கள், அதனால் இந்தியாவுடைய ஆட்சி மொழி இந்தி என்று சொன்னார். எங்கள் ஆசான், அறிவுலக ஆசான் பெரிய அண்ணா தான் கேட்டார், பெரும்பான்மை மக்கள் இந்தி பேசுகிறார் என்று இந்தியை அறிவிக்கிறீர்களே, இந்தியாவுடைய தேசிய விலங்கு எது என்று கேட்டார். அதுக்கு ஜவஹர்லால் நேரு சொன்னார், இந்தியாவுடைய தேசிய விலங்கு சிங்கம் என்று சொன்னார். இன்னைக்கு புலி. இந்தியாவுடைய தேசிய விலங்கு இன்னைக்கு புலி. 1976 இந்திரா காந்தி அம்மையார் அதை புலியாக மாத்திட்டாங்க. அதுக்கு முன்னாடி சிங்கம். ஏன் சிங்கத்தை தேசிய விலங்கு அறிவிச்சீங்கன்னு பெருமரியாதைக்குரிய பேரறிஞர் அண்ணா ஜவஹர்லால் நேரு அவர்கள் கேட்டபோது ஜவஹர்லால் நேரு சொன்னார், சிங்கம் காட்டுக்கு ராஜா, சிங்கம் வேட்டைக்கு போனால் தனித்து போகும், ஒரு சிங்கம் இருந்தால் காடே சிறப்போடு இருக்குன்னு சொல்லுவாங்க, அது சிங்கத்துக்கு சிறப்பு இருக்குன்னு கேட்டார்.
பெரும்பான்மை தத்துவம் சரி என்றால் இந்தியாவில் 27 விழுக்காடு மக்கள் இந்தி பேசுகிறார்கள். பெரும்பான்மை மக்கள் இந்தி பேசுவதால் இந்தியாவுடைய ஆட்சி மொழி இந்தி என்று நீங்கள் சொல்வது சரி என்றால் இந்தியாவுடைய தேசிய விலங்காக இருப்பதற்கு தெருநாய் தானே தகுதியானது, அதுதானே அதிகமாக இருக்கிறது, எப்படி சிங்கத்தை அறிவித்து என்று கேட்டார். அவரிடத்து பதிலில்லை. இந்தியாவுடைய தேசிய பறவை என்று வாதம் வந்தபோது பெருமரியாதை ஜவஹர்லால் நேரு அவர்கள் தேசிய பறவை மயில் என்று சொன்னார். இருக்கிற பறவைகளே ரெக்கையும் தோகையும் அதிகம் கொண்டது மயில் தான், அதனால் இந்தியாவுடைய தேசிய பறவை மயில் என்று அறிவித்தார். எங்கள் அண்ணா கேட்டார், உங்கள் பெரும்பான்மை தத்துவம் சரி என்றால் தெருக்கு தெரு பறக்கிற அண்டங்காக்கா தானே தேசிய பறவை அதிர்க்க முடியும், காக்கா தானே அதிகமா இருக்கு, மயில அதிகமா இருக்கும்போது நேரிடத்தில் பதிலில்லை. அப்போது எங்கள் ஆசான் சொன்னார், மொழி என்று வருகிற போது பெருமை பார்க்க மறுக்கிறீர், நாய்க்கும் நரிக்கும் பெருமை பார்க்கிறீர்கள். இந்தியாவில் ஒரே ஒரு மொழிதான் செழுமையோடு பிறந்த மொழி, தேமா இனிமா வாய்ப்பாடுகளை கொண்ட மொழி, 5000 ஆண்டுகால வரலாற்றை கொண்ட மொழி. அந்த 5000 ஆண்டுகால வரலாற்றில் முதல் அறிவியல் கண்டுபிடிப்பாம் இரும்பை தமிழன் கண்டுபிடித்தான் என்பது உலகிற்கு எங்கள் தலைவர் உங்கள் முதலமைச்சர் பறைசாற்றியிருக்கிறார். அந்த தமிழ்நாட்டின் பிள்ளைகள் நாங்கள் சொல்கிறோம், இந்தியாவின் ஆட்சி மொழியாக இந்தி, செத்து போன சமஸ்கிருதம், ஆங்கிலம், பராகுய், ஆங்கிலம், மைதிலி, சாந்திலி, மராட்டி, குஜராத்தி, காஷ்மீரி, கன்னடம், தெலுங்கு, தமிழ் உள்ளிட்ட 22 மொழியையும் அறிவீங்கள். ஒற்றை மொழி இந்தி மொழியை இந்தியாவின் மொழியாக்காதீர்கள், இந்தியா சுதர்ந்து போகும், கவனம். ஏனென்றால் இந்தியா என்பது எல்லோருக்கும் சொந்தமான நாடு. அப்படி நாம் போராடுகிற போது நீங்க கட்டுகிற வரிப்பணத்தில் 1 ரூபாய் கட்டினால் நமக்கு 29 காசு கொடுத்து விட்டு நம்ம குடிக்கிற சிகரெட்ல, நம்ம குடிக்கிற பால்ல, வைக்கிற நெத்தி பொட்டுல, போடுற செருப்புல, நீங்க பேசுற செல்போன்ல, நீங்க போடுற சட்டையில, நீங்க சீவுற சீப்புல, எல்லாத்துலயும் வரி. அப்படி ஒன்றிய அரசுக்கு வரியா கட்டுகிறது. அந்த வரியை நம்மிடம் 1 ரூபா வாங்கி நமக்கு திரும்ப 29 காசு modi அரசு கொடுக்கிறார். இதே பீகாருக்கு 1 ரூபா வாங்கி 3 ரூபா கொடுக்கிறார், யூபிக்கு 4 ரூபா கொடுக்கிறாரு. எங்கள் வரியை உயரிய வரியை கொடுங்கன்னு கேட்கிறோம். பாராளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கைக்கு நாங்கள் 39 இருக்கிறோம். நீங்கள் மக்கள் தொகையில் குறைவாக இருக்கிறீர்கள், நீங்கள் மக்கள் தொகையில் குறைவாக இருக்கிறீர்கள். பீகாரும் யூபியும் மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறான். மக்கள் தொகை கட்டுப்பாடு சட்டம் வந்த போது தமிழ்நாடும் ஆந்திராவும் கர்நாடகாவும் கேரளாவும் நாம் இருவர் நமக்கு இருவர் என்று சொல்லி 2 குழந்தைகள் பெற்றால் போதும் என்று இருந்தோம். நம் தாத்தா கூட்டம்னா 8 குழந்தை 9 குழந்தை பெத்தான். ஆனா தமிழ்நாடு குடும்ப கட்டுப்பாடு சட்டம் வந்த பின்பு 2 குழந்தை பெற்றால் போதும் என்று கட்டுப்படுத்தினோம். நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையை குறைங்கள் என்கிறான். ஆனால் பீகார் யூபி கட்டுப்படுத்தல, 80 பேர் பத்தாது, 160 பேர் பீகார் யூபி கொடுங்கிறான். பீகாருக்கு 40 பத்தாது, 80 கொடுக்கிறான். 40க்கு தமிழ்நாடை 32 ஆக்குகிறான். அப்போதுதான் நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒரு முடிவை எதிர்த்தார். இந்த modi அராஜக ஆட்சி எதிர்த்து தமிழ் வீழ்த்தினார். நரேந்திர modi யின் தத்துவத்தை தமிழ்நாடு திராவிடம் வீழ்த்தும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.